ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாத்ராகமம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பயணத்திலே அவர்கள் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். அங்கே அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். 17:1 அவங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. அப்போது மோசேயோடு வாதாடுகிறார்கள், நாங்கள் தண்ணீர் இல்லாமல் சாகுவதற்காகவா எங்களை அழைத்து வந்தீர் என்று சொல்லி அவர்கள் வாதாடுகிறார்கள். இப்போது மோசே கடவுளிடம் போய் முறையிடுகிறார், ஜனங்கள் இப்படி முறுமுறுக்கிறார்கள் என்று சொல்லி. அப்போது கடவுள் சொன்ன வார்த்தை தான், நீ ஓரேபிலே வந்து நில்லு, நான் உனக்கு முன்பாக நிற்பேன், நீ அப்போ கையில் இருக்கிற கோலை எடுத்து அடி, அப்போது தண்ணீர் புறப்பட்டு வரும் என்று சொல்லி சொன்னார். அதுபடி செய்தார் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதிலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது ஓரேப் தேவன் மோசேயை சந்தித்த இடம், மோசேக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்த இடம் இந்த ஓரேப். இதை கடவுளுடைய மலை என்று சொல்லுகிறோம். வேதம் அதுதான் நமக்கு கற்றுத்தருது. இது கடவுளுடைய மலை. சீனாய் மலையும் ஓரேப் மலையும் கிட்டத்தட்ட ஒரே மலை தான் என்று சொல்லுகிறார்கள். இந்த மலையிலே தான் மோசேக்கு தேவன் 10 கட்டளைகள் என்னும் அவருடைய நியமங்கள், அவருடைய அறிவுரைகள் எல்லாமே இங்கு தான் வழங்கப்பட்டது. இப்போது ஜனங்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மோசே தான் நம்மளை இங்கே அழைத்து வந்து விட்டான், அதனால தான் தண்ணி இல்லாத இடத்துக்கு மோசே அழைத்து வந்து விட்டான் என்று சொல்லி ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். ஆனால் அது அல்ல, தேவன் இந்த ஜனங்களை அழைத்து வருகிறார். எதற்காக? இந்த ஜனங்கள் ஒரு புதிய உத்வேகத்தை பெற வேண்டும். எப்படி மோசேக்கு கடவுள் இந்த ஓரேப் மலையிலே காட்சி கொடுத்து அவனுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வருவதற்கு அனுப்பினாரோ, அதே போல இந்த ஜனங்களுக்கும் தேவன் மீது ஒரு நம்பிக்கை, நம்மை அழைத்தவர் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் அவர்களை அழைத்து வருகிறார். அழைத்து வந்து அங்கே தான் யார் என்பதை அவர்களுக்கு காண்பிக்கிறார். வாழ்வளிக்கும் இயேசுவாக அவர்களுக்கு தண்ணீர் வழங்குகிற தண்ணீர் வாழ்வின் நீர். எனவே அவர்களுக்கு வாழ்வளிக்கும் கடவுளாக தன்னை காண்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, முக்கியமாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது வாழ்க்கையிலே நமக்கு சிரமங்கள் ஏற்படுகிறதோ அப்பொழுது நாம் தேவனை தேட ஆரம்பிக்கிறோம். அதுவரையிலும் தேவனை தேடுவதே இல்லை. இங்கே இந்த ஜனங்களுக்கு சிரமம் ஏற்படுகிற போது கடவுளை தேட ஆரம்பிக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே சிரமங்கள் தேவனை நாம் அதிகமாய் தேடுவதற்கான ஒரு யுக்தி, கடவுளின் யுக்தி என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இந்த ஜனங்கள் இப்போதுதான் ஆண்டவரை அங்கே தேடுகிறார்கள். தேடுகிற தேவன் பதில் தருகிறவர் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தேவன் அங்கே அவர்களுக்கு கன்மலையாக நின்று பதில் கொடுக்கிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது நீங்கள் தேவனை தேடுவதற்கு ஒரு உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு காரணம். உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நினச்சிடணும், கடவுளை நம்ம இன்னும் அதிகமாக தேடணும், அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு இந்த சூழ்நிலையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இன்னும் அதிகமாய் நீங்கள் தேட வேண்டும். தேடும்போது வேதம் சொல்லுகிறது, என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே ஓரேபிலே தண்ணீருக்காக தேவனை தேடினார்கள். அவரே கன்மலையாக நின்று தண்ணீர் கொடுக்கிறார். அப்படியானால் உங்கள் தேடுதலுக்கு, உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உண்டு. அவர் யார் என்பதை நீங்கள் ஜெபத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இங்கே ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே ஆண்டவர் அவர்களுக்கு இந்த சிரமத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல தண்ணியே கிடையாது, ஆனால் தேவன் அவர்களுக்கு தண்ணீர் வழங்குகிறார். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். எனவே அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, அவர் சர்வ வல்லவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையிலே சிரமங்கள் இருக்கலாம். எனவே அருமையானவர்கள், எந்த சிரமமாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே நீங்கள் வந்து நீங்கள் ஜெபிக்கும் போது அவர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருகிறார். அவர் உங்களுக்கு நன்மை வழங்குகிறார். நிச்சயமாகவே தேவன் உங்கள் சிரமங்களை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.